அனைவருக்கும் இனிய வணக்கம். ஆழ்கடலுக்குள் மனிதனை அனுப்பும் சமுத்திரயான் திட்டம். சமுத்திரயான் திட்டம் பற்றி இன்று உங்களுடன் உங்கள் ramesh. தாதுக்கள் குறித்த ஆய்வு மேற்கொள்ள ஆறாயிரம் அடி மீட்டர் ஆழ்கடலில் மனிதனை அனுப்பும் இந்தியாவின் சமுத்திரயான் திட்டத்திற்கு முதல் கட்ட பணி அடுத்த ஆண்டு நிறைவடையும் என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் செயல்பாட்டுக்கு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வானியல் சார்ந்த பல்வேறு ஆராய்ச்சிகள் இஸ்ரோ சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் பூமியில் மூன்றில் இரண்டு பங்கு அளவுக்கு பரந்து விரிந்து இருக்கும் கடலுக்கு அடியில் இருக்கும் தாதுக்கள் பற்றிய ஆராய்ச்சி மேற்கொள்வதற்காக மனிதர்களை அனுப்பும் நோக்கில் சமுத்திரயான் திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் மத்ஸ்யா ஆறாயிரம் வாகனத்தை புவி அறிவியல் அமைச்சகத்தின் கீழ் உள்ள சென்னை தேசிய கடல் தொழில்நுட்ப நிறுவனம் வடிவமைத்து உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தொன்று அக்டோபரில் சமுத்திரயான் என்ற கடல் பணியை அறிமுகப்படுத்தியதன் மூலம் அமெரிக்கா, ரஷ்யா, ஜப்பான், பிரான்ஸ் மற்றும் சீனா போன்ற நாடுகளின் கடல் ஆராயும் நாடுகளின் கிளப்பில் இந்தியாவும் இணைந்துள்ளது. இந்த திட்டத்தின் முதன்மையான நோக்கம் கடலில் ஆறாயிரம் மீட்டர் ஆழம் வரை ஆய்வு செய்யும் திறன் கொண்ட சுயமாக இயக்கப்படும் ஆளில்லா நீர்மூழ்கி கப்பலை உருவாக்குவதே சமுத்திரயான் திட்டத்தின் முக்கிய பணியாகும். இந்த வாகனம் சாதாரண செயல்பாட்டின் கீழ் பனிரெண்டு மணி நேரமும் மனித பாதுகாப்புக்கான அவசர காலத்தில் தொண்ணூத்தாறு மணி நேரமும் தாங்கும் திறன் கொண்டது. கடல் ஆழத்தை ஆராய்வதன் முக்கியத்துவம்: உலகில் எழுபது சதவீதம் கடல்களால் சூழப்பட்டிருப்பதால் ஆழ்கடல் ஆய்வு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. மேலும் தோராயமாக தொண்ணூத்தஞ்சு சதவீதம் ஆழ்கடலின் பரப்பு ஆராயப்படாமலே உள்ளது. இந்தியாவின் கடற்கரைகள் மூன்று பெரிய பெருங்கடல்களை எல்லையாக கொண்டுள்ளன. மேலும் சுமார் முப்பது சதவீதம் மக்கள் கடலோர பகுதிகளில் வாழ்கிறார்கள். அவை குறிப்பிடத்தக்க பொருளாதார இயக்கிகள் மீன்பிடி, கடல் விவசாயம், சுற்றுலா, வாழ்வாதாரம் மற்றும் நில பொருளாதாரத்தை ஆதரிக்கின்றன. இதன் மூலம் ஆழ்கடலில் உள்ள தாதுக்கள் போன்ற அரிய வகை பொருட்களை பற்றிய தகவல் சேகரிக்கவும் ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளவும் முடியும். இந்த திட்டத்தின் மொத்த செலவு முழு ஐந்தாண்டு பணிகளுக்காக மதிப்பிடப்பட்ட செலவு நாலாயிரத்தி எழுபத்தி ஏழு கோடி ஆகும். முதற்கட்டமாக தோராயமாக இரண்டாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணு புள்ளி நாலு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
மிக நீண்ட கடற்பரப்பை கொண்டிருப்பதால் இந்தியா கடற்கரையோரம் ஒம்பது மாநிலங்களையும் ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு தீவுகளையும் கொண்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க அம்சமாகும். ஆறாயிரம் மீட்டர் ஆழ்கடலுக்குள் மனிதனை அனுப்பும் சமுத்திரயான் திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிறைவு பெறும் என மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை தெரிவித்துள்ளது. மேலும் இது போன்ற நவீன தகவல்களுடன் நாளை சந்திப்போம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.